ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க.
டிவி சரியா தெரியலங்க.
கிட்ட போய் உட்காந்து பாருங்கம்மா.
கிட்ட போய் உட்காந்து பார்க்கலாம்.
ம்.
சன் டிவி தான் நீங்க வேற யாரு?
யாருக்கா போனை போட்டு என்ன டிவி தெரியலன்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் செக் பண்ணி.
No, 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 no.
Hello.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஏன் அந்த மாலை தேவைப்படுதா உங்களுக்கு? கருங்காலி மாலை.
ஆ, அந்த கருங்காலி மாலை ப்ரைஸை பற்றி என்ன சொல்கிறீங்க?
இப்போதைக்கு டூ தௌசண்ட் சம்திங் வரும்.
டூ தௌசண்டா? அதோட பவர் என்னன்னு சொல்கிறீங்களா கொஞ்சம்?
இது சொல்கிறேன் கண்டிப்பாக. உங்களுக்கு என்ன கஷ்டம், என்ன தேவை, உங்களுக்கு எதுக்காக வேணும்னு நினச்சி கால் பண்ணீங்க நீங்கள்?
எனக்கு பசங்கள்லாம் ரொம்ப சண்டைக்கு வரானுங்க. அவனுங்க வராத அளவுக்கு எப்படி மேடம் பண்ணலாம்?
நீங்கள் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே சண்டைக்கு யாரும் உங்க கூட வர மாட்டாங்க. வாயை மூடிக்கிட்டு உட்காந்துருங்க, சரியா? பைத்தியம், மூடிட்டு போன வேண்டாம்.
No, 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 no.
Hello.
ஆ சொல்லுங்க.
வணக்கம் சார், நாங்கள் வேலூர் மாவட்டம் ஸ்ரீ சாய் கம்பெனில இருந்து கால் பண்றோம்.
என்ன கம்பெனி?
வேலூர் மாவட்டத்துல இருந்து ஸ்ரீ சாய் கம்பெனில இருந்து கால் பண்றோம் சார்.
சரி.
உங்க மொபைல் நம்பருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நாலு பொருள் செலக்ட் ஆயிருக்கு. இது உங்களோட நம்பரா?
அது ஏன் செலக்ட் ஆகுது?
ஆ,
அது ஏன் செலக்ட் ஆகுதுன்னு கேட்கேன்.
இது கம்பெனியோட விளம்பரத்துக்காக நெட்ல இருந்து முப்பது நம்பர் செலக்ட் பண்ணிருக்காங்க சார்.
நீங்க அவங்க நீங்க அப்படி எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு தெரியுமா? என் மொபைல் நம்பரை வந்து நீங்க நெட்ல இருந்தோ வேற எந்த இதுல என்னுடைய அனுமதி இல்லாம எடுக்கக்கூடாது.
ஆ, அதெல்லாம் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, டீடைல்ஸ் எல்லாம்.
நீங்க ஏன் எடுத்தீங்க? டெலகிராம் டெலாமரா டெலிகிராம் ஆக்ட் படி என் நம்பரை உங்களுக்கு எடுக்க ரைட்ஸ் கிடையாது.
ஆ சரி, நீ வை. காலையில மெண்டல் மாதிரி பேசுற மெண்டலை வேணுமா இல்ல டீடைல்ஸ் கேக்குறேன் கேளு, இல்லாட்டி வேண்டான்னா வேண்டான்னு சொல்லி எருமை மாதிரி பேசுற பன்னி மாடு வை, சாவு கிராக்கி வை. தோன்றதை அன்னைக்கு சுட்டு கொண்டாங்க எல்லாத்தையும் ஒன்ன கொண்டு கொண்டாங்க.
No, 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 no.
Hello
ஆ
sir, வணக்கம். நாங்கள் மேட்ரிமோனி திருமண தகவல் மையத்துலேருந்து கால் பண்ணுறேன்.
சொல்லுங்கக்கா.
உங்கள் வீட்டில் யாருக்காவது கல்யாணம் வரன் பார்க்குறீங்களா?
எனக்கு பார்த்து தான் இருக்காங்க.
புரியல.
எனக்கு வீட்டில் பொண்ணு பார்த்து தான் இருக்காங்க.
வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பருங்களா?
வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பர் இல்லையா?
வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகம் வேணும்.
என்னோடய ஃபோட்டோ வேணுமா?
அதுக்கு செட் ஆகிற மாதிரி ஜாதகம் பொருத்தம் ராசி பொருத்தம் பார்த்துட்டு பொண்ணு வீட்டுக்கு உங்கள் ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பி யார் ஓகே சொல்கிறாங்களோ அவங்க டீட்டெயில் மட்டும் தான் கொடுப்பேன்.
சரி.
நீங்கள் எந்த பொண்ணு ஓகே சொல்கிறீங்களோ நானே பேசி முடிச்சு தருவேன். பார்ப்பீங்களா?
நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு?
எங்களது கிருஷ்ணகிரி சார், ஒசூர் பக்கத்தில் இருக்க கிருஷ்ணகிரி. நீங்கள் எந்த ஊருங்க?
நாங்கள் வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில்.
ராமநாதபுரம்னா உங்களுக்கு ராமநாதபுரம், திருநெல்வேலி ஓகே, கன்னியாகுமரி ஓகேனா கன்னியாகுமரி சைடும் பார்த்து தருவோங்க.
ஆ
சொல்லுங்கள், பார்க்குற ஐடியா இருக்குங்களா?
சரி, நான் என் பொண்டாட்டிகிட்ட கேட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு சாயந்தரமா கூப்பிட்றேன்.
No, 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 no.